அன்பிற்கினிய கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு வணக்கங்கள் நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன் இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விசுவா வசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம் விசுவா அப்படிங்கிற அந்த வருடமானது முப்பத்தி ஒம்போதாவது வருடமாக வருகின்றது பங்குனி மாதம் முப்பதாம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் திங்கக்கிழமை பிறக்கின்றது சுவாதி நட்சத்திரம் பிரதமை திதி அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விசுவா வசு ஆண்டு பிறக்கின்றது சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம் எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படும் என்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும் பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள் உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது அது மழையாக இருந்தாலும் சரி இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி வெள்ளமாக இருந்தாலும் சரி விபத்துக்களாக இருந்தாலும் சரி இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்கப் போகிறோம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்ல அதனால் அப்படி தான் இருக்கும் இந்த ஆண்டு விசுபாபசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போம் அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார் ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார் அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார் போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யப் போகிறார் ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும் குறிப்பாக இந்தியா மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம் வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம் இந்த விசுவாபசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்திங்கன்னா அது அறுபத்தஞ்சு பங்கும் பிரயம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பங்கும் இருக்க போகிறது இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிச்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம் குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை பங்குச்சந்தை கலைத்துறை போன்ற விஷயங்கள் மெகுவாக மேன்மை பெறும் வளர்ச்சி பெறும் முன்னேற்றம் பெறும் புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள் இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா தான் நவகிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான் இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது அது மட்டும் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் நாலு முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார் ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக போகிறது அப்படின்னு தான் சொல்லணும் நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுய ரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள் சூரியன் மிக முக்கியமாக அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார் குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும் அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும் எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும் புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள் விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும் ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம் இந்த நேரத்தில் வசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார் மக்கள் நிம்மதியாக சுகமாக சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும் ஒரு தடை இருக்கும் கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்யப் போகிறது ஆனால் என்ன டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள் பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம் இந்த விசுவாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம் பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம் சரி தனிநபர் வருமானம் அதிகமாகிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும் மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும் ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம் பொதுவாக அந்த விஸ்வா வசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள் குறிப்பாக நாலு பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார் குரு பகவான் சேனாதிபதியாக அதாவது சசியாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால் அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி நேர்மை நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும் நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் கொள்ளும் தப்பு செய்வதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும் இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள் அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள் இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும் ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்திக் கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும் இந்த விசுவசு ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும் முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும் இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர இருக்கின்றது இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும் பொதுவாக இந்த விசுவாபசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும் இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும் பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விசுவாபசு ஆண்டு இருக்கும் சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம் உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும் மழை ஏராளமான மழை இருக்கும் கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம் அளவுக்கு மெஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும் மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும் ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதி அடைய செய்யும் அரசியல் பெருந்தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள் யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம் அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுதும் இருக்கும் அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும் வாக்கியப்படி எப்படி பார்த்தோமே ஆனால் இந்த விசுவா விசு ஆண்டில் பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி மூன்று பயிற்சிகளும் நடைபெற இருக்கின்றது வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பயிற்சியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாதம் சனி சனிப்பயிற்சியும் நடைபெற இருக்கின்றது திருக்கணிதப்படி பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பயிற்சியாகி மீன ராசியில் சஞ்சாரம் செய்கின்றார் ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான் சீனா தென் அமெரிக்கா ஏற்கனவே மியான்மர் பாதிக்கப்பட்டதைப் போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும் அது வெள்ளமாக இருக்கலாம் விபத்தாக இருக்கலாம் பூமி நடுக்கமாக இருக்கலாம் ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம் ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும் பொதுவாக நம்ம பார்த்தோம்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும் அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும் சரி பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம் அன்பிற்கினிய துலாம் ராசி அன்பர்களே பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று பிறக்கப் போகிற விசுவா விசு தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை துலாம் ராசிக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் துலாம் ராசியை பொறுத்தவரை பதினோரு பங்கு ஆதாயமாகவும் ஐந்து பங்கு விரயமாகவும் இருக்க போகிறது அதனால சேமிப்பு இருக்கின்ற வாய்ப்பு இருக்கு பணம் கையில் பொருளுகின்ற தன்மை இருக்கும் செலவினங்களை விட இரண்டு மடங்கு வருமானம் இருக்கின்ற ஒரு நல்ல காலகட்டம் தான் அதே நேரத்தில் துலாம் ராசியில் பார்த்தீங்கன்னா சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன சித்திரையை பொறுத்தவரை முதல் நாலு மாதம் சுமாராக இருக்கும் அடுத்த மாதம் அதை விட சுமாராக இருக்கும் அதுக்கு அடுத்த மா நாலு மாதம் அதை விட சுமாராக இருக்கும் ஆகவே சித்திரை நட்சக்காரர்கள் கொஞ்சம் பணம் செலவழிக்கின்ற போது அளந்து அளந்து செலவழிக்கிறது நல்லது சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை முதல் நூ நாலு மாதம் மிக சிறப்பாக இருக்கும் பணம் அதிகமாக கையில் புரள்கிற மாதிரி இருக்கும் இடைப்பட்ட நாலு மாதம் கொஞ்சம் சுமாராக வரவுக்கும் செலவுக்கும் சமமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையாக இருக்கும் கடைசி நாலு மாதம் நல்லா இருக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை விசாகத்தை பொறுத்தவரை தான் கொஞ்சம் பண நெருக்கடி முத்துகின்ற ஒரு காலகட்டம் முதல் நாலு மாதமும் சரி ரெண்டாவது நாலு மாதமும் பணத்தில் ரொம்ப மிகப்பெரிய அளவில் சிரமப்படுகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் நாலா பக்கமும் எதையாவது செலவுகளை ஈர்த்து போட்டுக்கொண்டு சிரமப்படுகின்ற காலகட்டம் ஏதோ கடைசி நாலு மாதம் கொஞ்சம் அதுலேருந்து விடுபடுகின்ற கடன்லேருந்து மேலே வருகின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் ஆகவே விசாகம் நட்சத்திரக்காரர்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் தேவையில்லாத கடனை வாங்கி எந்த செலவும் செய்யாமல் இருப்பது நலம் குறிப்பாக அவங்க பங்கு சந்தையில் ஏதாவது ஈடுபட்டு இருந்தால் அதெல்லாம் அந்த தேவையில்லாத அந்த ரிஸ்க்கெல்லாம் இப்போ எடுக்க வேண்டாம் ஏன்னா இந்த காலகட்டம் அவர்களுக்கு பொருள் நஷ்டத்தை தருகின்ற காலகட்டமாக இருக்குது விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆகவே அவர்களுடைய முதலீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத அகலக்கால்களை எல்லாம் வைக்காமல் இருக்கிறது நல்லது துலாம் ராசியை பொறுத்தவரை ஆறாவது வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார் ஆறு சனி பொறுத்தவரை சிறப்பான இடம்தான் ஆகவே நல்ல நல்ல முயற்சிகள் செயல்பாடுகள் இதெல்லாம் அவங்களுக்கு வெற்றியை தரும் அவங்களுக்கு ஒரு நல்ல பேர் இருக்கும் நாலு பேர் அவர்களை மதிக்கின்ற சூழ்நிலை இருக்கும் அவர்களுடைய வேலை பாராட்டப்படக்கூடிய தன்மையில் இருக்கும் அவர்களுடைய உழைப்பு தான் அவங்களுக்கு பெரிய மூலதனம் அதே நேரத்தில் துலாம் ராசியை பொறுத்தவரை ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் இருக்கிறதுங்கிறது பாக்யஸ்தானம் தந்தையாரிடமிருந்து ஒரு ஆதாயத்தை உதவியை பெறுகின்ற ஒரு காலமாக இருக்கும் அல்லது இவருடைய ஏதாவது ஒரு விஷயத்திற்கு தந்தையாருடைய தொழிற்சாலையில் வேலை செய்கின்ற அல்லது அவருடைய கம்பெனியை ஏற்று நடத்துகின்ற ஒரு சூழ்நிலையும் இருக்கும் ஒன்பதாவது வீட்டில் குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால தந்தையாருடைய ஆசீர்வாதமும் அவருக்கு கண்டிப்பாக இருக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும் கேது பகவான் பதினோராவது வீட்டில் இருக்கிறது பொதுவாக பதினோராவது வீட்டில் எல்லா கிரகங்களுக்குமே நல்லதுதான் கேது தடை பண்ணாலும் அவர்களுக்கு பணம் வருமானம் சேமிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் கேதுவினால் பொருள் நஷ்டமோ அல்லது கேதுவினால் வரவேண்டிய பணம் தடைப்படுகின்ற சூழ்நிலையோ இருக்காது அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு ஐந்தாவது இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்து மனசு சம்பந்தமான ஒரு ஆசைகள் எதிர்ப்புகள் எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடிய காலகட்டம் துலாம் ராசியை பொறுத்தவரை ஐந்தாவது இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதானது நன்மைகள் தீமைகளை கலந்து தருகின்ற ஒரு இடமாக இருக்கும் மனசு சார்ந்த விஷயங்கள் மனசு வந்து பிரம்மாண்டமான எதிர்பார்ப்புகளை கொண்டதாக இருக்கும் ராகு என்றாலே பிரம்மாண்டம் அல்லது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலை அதே நேரத்தில் காதல் பற்றி சொல்லுகின்ற ஒரு விஷயமும் இருக்குது காதலிக்கின்றவர்களுக்கு அல்லது வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பூர்வீக சொத்து கைக்கு வருகின்ற ஒரு சூழ்நிலை ஆகவே துலாம் ராசியை பொறுத்தவரை மிக கலப்படமான பலன்களை பெறப்போகிறாள் நன்றி கடவுளருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்